வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து 15/4/2025 வழங்கியிருக்கிற மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பானது ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் தொடர்பானது, மேலும் ஒரு உயில் சம்பந்தப்பட்ட வழக்கும் கூட. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பதிவு செய்யப்பட்ட உயிலானது சட்டப்படி செல்லாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு கோரி தாக்கல் செய்கிற வழக்கிற்கு லிமிட்டேஷன் என்ன அப்படிங்கிற முக்கியமான விஷயத்தை தான் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் லிமிட்டேஷன் ஆக்டில் பார்ட் 3ல் சொல்லியிருக்கிற அந்த டிக்ளரேஷன் சம்மந்தப்பட்ட வழக்குகளை வந்து எப்படி காலவரையறையை கணக்கிடணும், எந்தெந்த ஆர்டிக்கல் எந்தெந்த வழக்குகளுக்கு பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா போன வாரத்தில் என்கிட்ட உயில் தொடர்பாக நம்ம அண்ணன் ஒருத்தர் கன்சல்டிங்க்கு வந்திருந்தார். அந்த வழக்கு சம்பந்தமாக லிமிட்டேஷனில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. கண்டிப்பாக நம்ம அனைவரும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய தீர்ப்பு. இந்த தீர்ப்பில் ஒரு ட்விஸ்ட்டும் இருக்குது, நான் அதை உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து ஹித்தேஷ் பி சங்கவி. பிரதிவாதிகள் 4 பேர் இருக்கிறாங்க. ஹர்ஷபன் விஜய் மேத்தா, நிகிலா திவ்யாங் மேத்தா, அமிராஜேஷ் பாரிக், ஸ்ரீ நிலவ் திவ்யாங் அப்படின்னு 4 பேர் இருக்கிறாங்க. இந்த வாதியும் பிரதிவாதிகளும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதாவது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், தாய், பிள்ளைகளுக்கிடையே தான் இந்த வழக்கு நடக்குது. இப்போ இந்த வாதி வந்து கீழமை நீதிமன்றத்தில் ஒரு சூட்டு போடுறார். அந்த சூட்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா இந்த பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக 4/2/2014 எழுதி வைத்திருக்கிற உயிலும் 29/9/2014 எழுதி வைத்திருக்கிற அந்த உயில் கொடிசிலும் சட்டப்படி செல்லாது அப்படின்னு டிக்ளேர் பண்ணணும். இந்த சொத்தையோ அல்லது இந்த சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் கையாளுவதற்கு தடை விதிக்கணும். இந்த சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாதென பிரதிவாதிகளுக்கு எதிராக உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு டிக்ளரேஷன் அண்டு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன், அதாவது உயிலும் கொடிசிலும் நல்லன் வாயிலுன்னு பரிகாரம் கேட்குறாரு. கான்சிக்யூஷனல் ரிலீஃபாக பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன், இந்த சொத்தை பொறுத்து எந்த மாற்றாக்கமும் செய்யக்கூடாது, வேறு தேர்ட் பார்ட்டிக்கு யாருக்கும் விற்பனையும் வில்லங்கமோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி வழக்கை தாக்கல் பண்ணுறார். இந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதிகள் பிற்பாடு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுறாங்க.
அந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை யாரெல்லாம் போடுறா அப்படின்னா, வரிசையாக 2, 3, 4, 3 பிரதிவாதிகளும் தனித்தனியாக ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுறாங்க. அந்த ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டில் அந்த 3 பேருமே என்ன விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிற வாதிக்கு உயில் மற்றும் codicil குறித்து 2014ஆம் ஆண்டு நவம்பர் முதல் வாதம் தெரிய வந்ததாக அவருடைய வழக்குரையில் சொல்லியிருக்கிறாரு. limitationact Article58 படி வாதிக்கு 3 வருஷம்தான் லிமிட்டேஷன். அதாவது வாதிக்கு இந்த உயில் மற்றும் codicil இருப்பது குறித்து தெரிய வந்த தேதி எப்படின்னா 2014 நவம்பர் முதல் வாரம். அப்படியானால் இந்த வாதி 2017 நவம்பர் முதல் வாரத்திற்குள், குறிப்பாக 7/11/2017க்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் இவர் 21/11/2017 தான் வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் அந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் பிளைண்டை ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறார். அப்போது இந்த வழக்கை நிராகரிக்க கோரும் அந்த அபிடவிட்டில் இந்த பிரதிவாதிகள் 3 பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தந்தை ஒரு உயிலையும் ஒரு கொடிசிலையும் இந்த பிரதிவாதிகளுக்கு எழுதி வைத்திருக்கிற விஷயம் வாதிக்கு எப்போ தெரிய வந்துருச்சு? 2014 நவம்பர் முதல் வாரம் தெரிய வந்துருச்சு. அப்படி தெரிய வந்ததுலேருந்து 3 வருஷம்தான் லிமிட்டேஷன். அப்போனா 2017 நவம்பர் முதல் வாரத்துக்குள்ளே ஒரு வழக்கு போட்டிருக்கணும். ஆனால் இவர் 14 நாட்கள் காலதாமதமாக வழக்கு போட்டிருக்காரு. அதனால் லிமிட்டேஷனுக்குள்ளே ஒரு வழக்கு போடல, அதனால் இவருடைய வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடுது அப்படின்னு சொல்லி தான் மெயினாக கட்சி பண்ணுறாங்க. இதற்கு இந்த வாதி ஒரு கவுண்டர் போடுறார். அந்த கவுண்டரில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வழக்கு குறிப்பிட்ட காலவரையறைக்குள்ளே தான் நான் தாக்கல் பண்ணியிருக்கிறேன், என்னுடைய வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுதா இல்லையா அப்படிங்கிறத அந்த வழக்கில் சாட்சி விசாரணைகள்லாம் நடந்த பிறகு தான் முடிவு செய்ய முடியும். நான் டிக்ளரேஷன் தவிர எக்ஸ்ட்ராவும் பரிகாரங்கள் கேட்டிருக்கேன், பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் கேட்டிருக்கேன், அதனால் பார்ட்லியாக என்னுடைய கிளைண்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கவுண்டர் போடுறாரு. ஆனால் விசாரணை நீதிமன்றம் இந்த பிரதிவாதிகள் 3 பேரும் தாக்கல் செஞ்சுருக்கிற ரிஜெக்ஷன் ஆஃப் கிளைண்ட்டை வந்து அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த வாதி ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணுறார். மேல்முறையீட்டை விசாரித்த ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட உயில் மற்றும் codicil ஆகியவற்றை பொறுத்து செல்லாது அப்படின்னு அறிவிக்க கோரி கேட்டிருக்கிற பரிகாரங்களோடு பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனும் கேட்டிருக்காரு. அதாவது கூடுதலாக சில பரிகாரங்களையும் கேட்டு ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதனால் இந்த வழக்கில் சாட்சி விசாரணை நடைபெற வேண்டும். அதனால் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணி விசாரணை நீதிமன்றம் உத்தரவிட்டது தப்புன்னு சொல்லி வாதியோட அப்பீலை அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடுக்கு போகிறாங்க.
இப்போ உச்சநீதிமன்றம் இதில் என்ன சொல்கிறாங்க? வாதி அவரது தந்தை எழுதி வச்ச உயிலும் கொடிசிலும் சட்டப்படி செல்லாது, நல் அண்ட் வாய்டு அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். அதை தவிர இந்த வழக்கு சொத்தை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது அப்படின்னு கேட்டு பெர்மனண்ட் இன்ஜெக்ஷனும் கேட்டிருக்காரு. ஆனால் வாதி கேட்டிருக்கிற வழக்கில் பிரைமரி ரிலீஃப் என்னென்னா டிக்ளரேஷன், கான்ஸ்டிடியூஷனல் ரிலீஃப் என்னென்னா பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன். பிரைமரி ரிலீஃப் முடிவு செய்யப்பட்டால் இரண்டாவதாக உள்ள பெர்மனண்ட் இன்ஜெக்ஷன் பற்றி நம்ம முடிவு செய்ய வேண்டியதே இல்லை. எந்த ஒரு வழக்குலையும் முதன்மையான பரிகாரத்தை தான் முதல்ல டிசைட் பண்ணணும். அது டிசைட் பண்ணியாச்சுலே ஆட்டோமேட்டிக்காக இதர பரிகாரங்கள் தானாகவே அந்த வழக்கில் டிசைட் செய்யப்பட்டுவிடும். இந்த வழக்கில் வாதியின் தந்தை 4/2/2014 இந்த பிரதிவாதிகளுக்கு ஆதரவாக ஒரு உயில் எழுதி வச்சிருக்கிறார். பின்னர் 27/9/2014 ஒரு கொடிசிலும் எழுதி வச்சிருக்கிறார். இதை இருதரப்பிலும் ஒப்புக்கொள்கிறாங்க. இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. தந்தை எழுதி வைத்த உயில் பற்றியும் codicil பற்றியும் தனக்கு 2014ஆம் ஆண்டு நவம்பர் முதல் வாரத்தில் தெரிய வந்ததாக வாதி சொல்கிறார். லிமிட்டேஷன் ஆக்டில் பகுதி 3 பார்ட் 3 விளம்புகை பரிகாரங்களுக்கான வழக்கு தாக்கல் செய்வதற்கான காலவரையறை பற்றி அது பேசுது, ரிலேட்டிங் டு டிக்ளரேஷன். இந்த பகுதி 3ல் விளம்புகை பரிகாரங்களுக்கு எவ்வளவு காலவரையறை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பார்ட் 3ல் ஆர்டிக்கல் 56, 57, 58 3 வந்துடுது. அதாவது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் அல்லது இஷ்யூ செய்யப்பட்ட வழங்கப்பட்ட ஒரு ஆவணம் ஆகியவற்றுக்கான லிமிட்டேஷன், அந்த ஆவணம் எப்போது மோசடியாக உருவாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தெரிய வந்ததோ அதிலிருந்து 3 வருஷம்னு சொல்கிறாங்க. அப்போது பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆவணம் மோசடி ஆவணம் என்று எப்போது வாதிக்கு தெரிய வருகிறதோ அதிலிருந்து 3 வருஷத்தில் வழக்கு போட்டுறணும். வழங்கப்பட்ட ஆவணம் இஸ்யூடு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்றாங்க, ஒரு வாரிசு சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க, ஒரு டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க, இது மோசடியானது அப்படின்னு நீங்கள் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய வேண்டுமென்றால் ஆர்டிக்கிள் 56 படி எப்போது அந்த ஆவணம் மோசடியாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு உங்கள் நாலேஜுக்கு தெரிய வந்துடுதோ அதிலிருந்து 3 வருஷம் லிமிட்டேஷன். அப்போ டேட் ஆஃப் நாலேஜ். ஆர்டிக்கிள் 57 வந்து தத்தெடுப்பு சம்பந்தப்பட்ட விளம்புகை பரிகாரங்களுக்கான லிமிட்டேஷன் என்னன்னு அது பேசுது.
Article58 வந்து இதர வகையான பரிகாரங்களுக்கான லிமிட்டேஷன் என்னன்னு சொல்லுது. இப்போ இந்த வழக்கு ஆர்டிக்கல் 56லையும் வராது, 57லையும் வராது. ஆர்டிக்கல் 58ல் இந்த வாதினுடைய வழக்கு வரும். ஏன்னா வாதி வந்து உயில் சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்க கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறார். அது ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட் அப்படின்னு அவர் சொல்லலை. அதனால் இந்த வழக்குக்கு ஆர்டிக்கல் 58 தான் பொருந்தும். ஆர்டிக்கல் 58க்கான காலவரையறை எப்போது தொடங்கும் என்றால், எப்போது வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை வாதிக்கு ஏற்பட்டு விடுகிறதோ அன்றைய தேதியிலிருந்து தொடங்கிறோம். வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை ஏற்பட்ட நாளிலிருந்து 3 வருஷத்துக்குள்ள வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். இந்த ஆர்டிக்கல் 58ல் சொல்லியிருக்கிற அந்த வழக்கு தொடர உரிமை முதலில் சேரும்போது அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப முக்கியம். ஆர்டிக்கல் 58இன் படி வழக்கு தொடர உரிமை ஏற்பட்ட தேதியிலிருந்து 3 வருடங்களுக்குள்ள வழக்கு தாக்கல் செஞ்சிடணும். வாதி கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருக்கிற அவருடைய வழக்குரையின் வழக்கு மூலத்தில் தனது தந்தை புற்றுநோய் காரணமாக 21/10/2014 தேதி இரவு 10:35 மணிக்கு இறந்துவிட்டார். அவர் இறந்த பிறகு 2014 நவம்பர் முதல் வாரத்தில் 1 முதல் 3 பிரதிவாதிகள் என்னிடம் உயில் இருப்பதாகவும் codicil இருப்பதாகவும் கூறினார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் வழக்கு மூலத்தில் 4/2/2014, அதாவது உயில் பதிவு செய்யப்பட்ட தேதி முதலும் 21/6/2014 தேதி codicil பதிவு செய்யப்பட்ட தேதி முதலும் வழக்கு மூலம் எழுந்ததாக கூறியிருக்கிறார். உயில் 4/2/2014 எழுதுகிறாங்க, அது ஒரு வழக்கு மூலம். codicil 21/6/2014 எழுதுகிறாங்க, அது ஒரு வழக்கு மூலம். இந்த ரெண்டும் இருப்பது வாதிக்கு தெரிய வந்த தேதி வந்து 2014 நவம்பர் முதல் வாரம். அப்போது வாதி வழக்கு தாக்கல் செய்வதற்கான அந்த காரணம் முதல்ல எப்போ எழுந்துருதுன்னா தந்தை இறந்தவுடன் எழுந்துருது, அதாவது 21/10/2014. அவர் இறந்த பிறகு இந்த வாதிக்கு உயில் மற்றும் codicil இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அது எப்போ தெரிய வந்திருக்குன்னா 2014 நவம்பர் முதல் வாரத்தில். இந்த விஷயத்தை யார் சொல்கிறா அப்படின்னா 1 முதல் 3 பிரதிவாதிகள் சொல்கிறாங்க. அப்படி ஆனால் இந்த வாதி 2017 நவம்பர் முதல் வாரத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். அதாவது வாதி 7/11/2017க்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் வாதி 21/11/2017 தான் அந்த தாவா வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் வாதினுடைய வழக்கு முழுமையாக லிமிட்டேஷனில் அடிபடுது. இதை வந்து சரியாக கன்சிடர் பண்ணாமல் கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருப்பது தவறானது, விசாரணை நீதிமன்றம் வழங்கியிருக்க தீர்ப்பு தான் சரியானது. அதனால் இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்க வழக்கு பியூர்லி லிமிட்டேஷனில் அடிபடுதுன்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற மேல்முறையீட்டை அனுமதித்து உத்தரவிட்டுட்டாங்க. இப்போது அந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? ஒரு டாக்குமெண்ட்டு மோசடியானதுன்னு நீங்கள் சொல்லாமல் அந்த ஆவணம் எழுதி கொடுப்பவருக்கு உரிமை ஏதும் இல்லாது இருந்து நீங்கள் அவருக்கு எழுதி கொடுக்க உரிமை இல்லை, அதனால் அந்த ஆவணம் செல்லாது அப்படின்னு சொல்லி நீங்கள் அறிவிக்க கோரி ஒரு வழக்கை தாக்கல் செஞ்சால் அதற்கான லிமிட்டேஷன் வந்து ஆர்டிக்கல் 58இன் படி நிர்வகிக்கப்படும். அதுக்கு லிமிட்டேஷன் எப்படி கணக்கு பண்ணுவோன்னா, எப்போது உங்களுக்கு வழக்கு தாக்கல் செய்வதற்கான உரிமை ஏற்பட்டு விடுகிறதோ அந்த தேதியிலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக வழக்கு தாக்கல் செஞ்சிடணும். இல்லைன்னா உங்கள் வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடும் அப்படிங்கிற விஷயந்தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிஞ்சு கொள்ளணும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இதில் கடைசியாக உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்னன்னு சொல்கிறேன். இப்போ இந்த தீர்ப்பு எப்போ கொடுத்துருக்குறாங்க? 15/4/2025 கொடுத்துருக்குறாங்க. சரியா? இதில் என்ன சொல்லிட்டாங்க? லிமிட்டேஷனில் ஒரு வழக்கு பாதிக்கப்பட்டால் ஆர்டர் 7 ரூல் 11 போட்டு நீங்கள் பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணலாம். ஒரு வழக்கானது காலவரையறை கடந்து தாக்கல் செய்யப்பட்டு விட்டால் அந்த வழக்கை ரிஜெக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. இது தீர்ப்பு வழங்கப்பட்ட தேதி 15/4/2025. இதே உச்சநீதிமன்றம் 23/4/2025 ஒரு சிவில் அப்பீலில் ஒரு வழக்கில் தீர்ப்பு அளிச்சிருக்கிறாங்க. Srikanth and others versus Muni Venkatappa and another அப்படிங்கிற வழக்கில். இந்த வழக்கில் வாதி வந்து சுமார் 30 அல்லது 40 வருடங்களுக்கு முந்தைய ஆவணங்கள் சட்டப்படி செல்லாது அப்படின்னு சொல்லி வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அந்த வழக்கில் ஆஜரான பிரதிவாதிகள் ஆர்டர் 7 ரூல் 11 பெட்டிஷன் போட்டு வாதி வந்து லிமிட்டேஷன் கடந்து வழக்கை போட்டிருக்காரு, அதனால் வாதியினுடைய வழக்கை வந்து ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி பெட்டிஷனை போடுறாங்க. இது இறுதியாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வழக்கு இந்த இருக்கு, போலி கிரையாவணம் குறித்து வாதிக்கு எப்போது தெரிய வந்தது என்ற கேள்வி சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. அதை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும். அதனால் லிமிட்டேஷன் இல்லை அப்படின்னு சொல்லி வாதியினுடைய வழக்கை நிராகரிக்க முடியாதுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே முதல்ல தப்பாக சொல்லிட்டேன் தீர்ப்பு. இது வந்து டேட்டு வந்து 29/4/2025. நம்ம சென்னையிலேருந்து தான் அந்த வழக்கு போயிருக்கு. P Kumaraguruban versus N Narayanan and others அப்படிங்கிற வழக்கில். When the date of knowledge is specifically pleaded and forms the basis of the cause of action, the issue of limitation a mixed question of law and fact, which cannot be adjudicated at the threshold stage under section order 7 rule 11 CPC. அதாவது லிமிட்டேஷன் என்பது மிக்ஸ்டு கொஸ்டின் ஆஃப் லா, அது சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்தது வினா, அது முழுமையாக விசாரணை செய்யப்படணும். சாட்சியங்கள்லாம் கொடுத்த பிறகு தான் டிசைட் பண்ணணும். ஆரம்பத்திலேயே ஒரு வழக்கை ரிஜெக்ட் பண்ண முடியாதுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. ஒரே மாதத்தில் ரெண்டு வகையான தீர்ப்பு. ஒரு தீர்ப்பு இன்றைக்கி நாம் பார்த்த தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அதில் ஒரு 21 நாள் தான் டிலே, அது லிமிட்டேஷனில் அடிபடுதுன்னு சொல்லிட்டாங்க. அதே 29/4/2025 ஒரு வழக்கில் தீர்ப்பில் என்ன சொல்லிட்டாங்க, limitation mixed question of law, பிளைண்டாக reject பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் எப்படி கணக்கில் எடுத்துக்கிடனே தெரியல. ரெண்டு தீர்ப்பையும் வழங்கியிருப்பது உச்சநீதிமன்றம் தான். ரெண்டு தீர்ப்பும் ஒரே மாதத்தில் தான் வந்திருக்கு. ஒரு தீர்ப்பு 15/4/2025 வந்திருக்கு, இன்னொரு தீர்ப்பு 29/4/2025 வந்திருக்கு. ஒரு தீர்ப்பில் ஒரு வழக்கு லிமிட்டேஷனில் பாதிக்கப்பட்டால் ஆர்டர் 7 ரூல் 11 நீங்கள் பெட்டிஷன் போட்டு ரிஜெக்ட் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. இன்னொரு வழக்கில் அப்படி ரிஜெக்ட் பண்ண முடியாது, அது மிக்ஸ்டு கொஸ்டின் ஆஃப் லான்னு சொல்கிறாங்க. உச்ச நீதிமன்றங்களே இப்படி மாறி மாறி தீர்ப்புகளை வழங்கினால் நாம் எப்படி தான் வழக்கை வந்து எந்த தீர்ப்பை நம்பி எப்படி கொண்டு போகிறது? ஒரு உறுதியான ஒரு நிலைப்பாடு வந்து நீதிபதிகளுக்கிடையே இல்லை. ஒன்று, நீங்கள் லிமிட்டேஷனில் ஒரு வழக்கு அடிபட்டால் எல்லாரும் ஒன்று போல் அதில் அடிபடுதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணி விட்டுறணும். இல்லைன்னா மிக்ஸ்டு கொஸ்டின் ஆஃப் லான்னு சொல்லி சொல்லணும். ரெண்டுமே ரெண்டு தீர்ப்பினுடைய சங்கதிகள் வேறு வேறு என்றாலும் கொஸ்டின் ஒன்று தானே, லிமிட்டேஷனில் அடிபடுது. ஆனால் இந்த வழக்கு பியூரி ஆர்டிக்கல் 58 வந்துடுது. அந்த வழக்கில் மோசடி ஆவணம்னு சொல்கிறாங்க. அப்போ மோசடி ஆவணம் என்று எப்போது தெரிய வந்ததோ அதுலேருந்து லிமிட்டேஷன் தொடங்கும். ஆர்டிகல் 58 எப்படி தொடங்குதுன்னா, எப்போது வழக்கை தாக்கல் செய்வதற்கான உரிமை உனக்கு ஏற்பட்டு விடுகிறதோ அதுலேருந்து தொடங்கும். எப்படி பார்த்தாலும் ரெண்டு விஷயமுமே mixed question of law and fact தான். பிளைண்டாக ரிஜெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி. நன்றி.